O F S twenty nine
twenty nine பார்த்தீங்கன்னா இது சூப்பர் நேப்பியர். இது கோ ஃபைனா.
கோ கரணை வந்து ரெட் நேப்பியர்ண்ணே
இது முப்பது இது முப்பது பைசாண்ணா. ஆமாண்ணா, இது குட்டை நேப்பியர்.
கொடுக்குறீங்க.
இது ஒரு ரூபாண்ணா. இது ரோடு கிராஸ்ண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவாண்ணா.
Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு இயற்கை விவசாயியை சந்திக்க வந்திருக்கோம். அவங்க விவசாயம் செய்யறது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடுகளுக்கு தேவையான கரணைகளை எல்லாம் விற்பனை செய்கிறாங்க. நேயர்கள் உங்களுக்கு தேவைன்னா இது கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த கரணைகள்லாம் வாங்கிக்கலாம். அவங்கள சந்திச்சு அவங்க தோட்டத்தில் என்னென்னலாம் பயிர் செஞ்சிருக்கிறாங்க அவ்வளோத்தையும் கேட்க போகிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
என் பேர் கலியண்ணா.
ம் ம்
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா. இருக்கிற இடம் வந்து எடச்சத்தூர் கிராமண்ணா.
சரி, உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்கண்ணே.
சின்ன அறிமுகம்னா இது ஒரு ஒரு ரெண்டரை ஏக்கர் சேர்ந்த பண்ணை மாதிரி வச்சுருக்கோம்னா, ஒருங்கிணைந்த பண்ணை.
சரி. ம்
இதில் வந்து ஆடு இருக்குது, இருக்குது மாடு இருக்குது, கோழி வச்சுருக்கோம், கொய்யா போட்டிருக்கோம்னா, அப்புறம் நெல் அப்போ எப்பயும் சமயம் தகுந்தபடி நெல் போடுவோம், முத்துச்சோளம் போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
இப்போ நமக்கு வந்து விதைக்காரனா ஒரு பத்து பன்னெண்டு வகை பதிமூணு வகை வச்சுருக்கோம்னா எல்லாம் இயற்கை முறை தானே.
சரி.
பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பீஜாமிர்தம் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ ம் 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 எனக்கு இந்த கரணைகள் என்னென்ன கரணைகள் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்டில் நம்ம சூப்பர் நேப்பியர் இருக்குன்னா, அப்புறம் அதில் தாய்வான் நேப்பியர்னு ஒன்று இருக்குது, மக்காச்சோள நேப்பியர் இருக்குது, கோஃபை நம்ம நாட்டு கோயம்புத்தூர் அஞ்சு ஒன்று இருக்குது, அப்புறம் jinjuva இருக்குது, குட்டை நேப்பியர் இருக்குது, ரெட் நேப்பியர் இருக்குது.
சரி சரி. ம் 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 ஓ, நேப்பியரில் இத்தனை வகைகள் இருக்கு.
ஆமாம்.
ம்
அடுத்தது கிளரெடிசியா, வேலி மசால், சவுண்டல், அகத்தி, நம்ம இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தானே.
ம் ம்
இவ்வளோத்தையும் எதுக்காகனா நம்ம ஒரு பண்ணைக்கு ஒரு அஞ்சு ஆறு போதும்னா விவசாயிங்க இத்தனையும் கேட்கறதால நம்ம வச்சுருக்கோம்.
சரி. இப்போ நம்மகிட்ட இப்போ தயாராக இருக்கிற இந்த கருணைகளை பற்றி சொல்லுங்களேன்.
ம்
நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் இந்த கருணையை நம்ம கொடுக்கலாம்.
ம் ம் நம்மள்ட்ட ரெடியாக இருக்கிறது சூப்பர் நேப்பியர் முதன்மையாக, super Napier, கோ ஃபைவு, தாய்வான் நேப்பியர், மக்காசோள நேப்பியர், ரெட் நேப்பியர், குட்டை நேப்பியர்.
ரெடியாக இருக்கிறத மட்டும் சொல்லுங்களேன். ம் ம் ம்
நேப்பியரில் இத்தனை வகை. அதில் வந்து முதன்மையாக வந்து jinjuva.
ம்
அதாவது நேப்பியருக்கு அடுத்தது பெரிய பண்ணை வளர்த்தணும்னா நேப்பியர் தேவை.
ம்
சின்ன அளவில் நமக்கு சாப்பு கட்டுற தேவையில்ல அப்படிங்கும் போது jinjuva நடலாம்.
ம்
ஆனால்
ஓ, சாப் கட்டர் இல்லாமலே நம்ம jinjuva மாட்டுக்கு ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம், மாட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு போடலாம்.
ம்
இதில் என்ன ஒன்றுன்னா நம்ம கொடுத்த நேயர்களும் சொல்லியிருக்காங்க மக்களும், களிமண்ணுக்கு வெளுத்தாப்புல வரும், செம்மண்ணுக்கு தான் நல்லா வரும் jinjuva.
ம் ம் எது jinjuva மட்டும்?
ஆமாம், jinjuva. அதுக்கும் என்ன பண்ணோம்னா நம்ம எருக்கு இருக்கு பாருங்க, போரான் சத்து குறைவா இருக்கிறதால எருக்கு நறுக்கி துண்டு துண்டா அங்கேயும் போட்டோம்னா தண்ணியில் மடையில விட்டாலும் நல்லா வரும்.
ம் சரி. இப்போ இதெல்லாம் என்னென்ன விலையில கொடுக்குறீங்க? ஆனால் இது என்ன புல்லுண்ணே?
இது பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவானா.
இதெல்லாம் எத்தனை அடி உயரம்? ரொம்ப லென்த்தாக இருக்கா? எத்தனை அடி உயரம் வரைக்கும்?
ஆமாம், இது விதை கரணைக்காக விட்டுருக்கிறதுக்காக நம்ம விட்ட ஒரு ஏழு அடி எட்டு அடி வந்துருச்சுன்னா மா ஆட்டு மாட்டுக்கு அறுத்து போடும்போது இந்த அளவில் விடக்கூடாதுண்ணா.
சரி.
மாடு ஆனால் சாப்பிட்றோம், ஆடு சாப்பிடாதுங்கண்ணா.
ம் ஆ இதெல்லாம் எத்தனை நாள் அறுவடை பயிர்?
இது அறுபது நாளில் அறுபது நாள்னா அப்புறம் ரெண்டாவது கட்டிங்க இருபத்தஞ்சி நாளைக்கு ஒரு டைம் வரும்.
இது நட்டுனதுலேருந்து எத்தனை நாள் அறுவடை? ஒவ்வொரு இருபத்தஞ்சி நாளுக்கு அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆமாம், இருபத்தஞ்சி நாள் ஒவ்வொரு டைம் அறுத்து போட்டுடலாம்.
jinjuva இது எவ்வளோ சொல்கிறீங்க கருணை?
ஜிஞ்சு ஆமாண்ணா. இது முப்பது பை இது முப்பது பைசாண்ணா.
முப்பது பைசா ஒரு கருணை, முப்பது பைசா.
ஆமாம் ஆமாம் முப்பது.
அந்த ஒரு கருணையில் எத்தனை குச்சிகள் இருக்கும்?
ரெண்டு கரணை தானே இருக்கும். இதோ இதானே,
ம் ம்.
இது ஒரு கரணண்ணே.
ஓஹோ. ம். ஒரு கருணை முப்பது பைசாவுக்கு கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இது என்ன புல்லுண்ணா?
இது ரோடு கிராஸ்ண்ணா.
ரோடு கிராஸ்னா சிஞ்சுவா மாதிரியே இருக்குது, ஆனால் கொஞ்சம் திறனா இருக்கோ.
ஆமாம், தடமாக இருக்கும். இது பசுந்தீனாலும் பயன்படுத்தலாம், உலர் தீனமாலும் பயன்படுத்தலாண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் பயிர்? நட்டுனதுலேருந்து எத்தனை நாளில் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்?
இது அறுபது நாள்னா jinjuva எப்படியோ அதே மாதிரி தான், அந்த குடும்பத்தை வகை சேர்ந்தது தான்.
ம் ம்
இதான் இது உலர் தினமும் பயன்படுத்தலாம். இது ஏக்கருக்கு வந்து ஒரு இருபதாயிரம் கன்று தேவைப்படும்ண்ணா நடவுக்கு.
ம். இது ஒரு கன்று என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இது ஐம்பது பைசான்னு கொடுக்குறோம்ண்ணா.
ஒரு கன்று ஐம்பது பைசா.
ஆ, ஒரு கன்று. ஆமாண்ணா
இது வந்து ரெட் நேப்பியர்ண்ணா.
ஆமாண்ணா. இது ரெட் நேப்பியர்ண்ணா, கொஞ்சம் சொனையாக இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை.
சரி.
ஆனால் பண்ணைக்காரங்க வாங்குறாங்க.
மாடுகள். ஆ சரி.
இது தனியாக போடக்கூடாதுண்ணா, தனியாக போடக்கூடாது. இந்த மாதிரி கோ ஃபைவ் சூப்பர் நேப்பியர் கூட போட்டால் பால் ஃபேட்னஸ் கொடுதுங்கிறாங்க.
இது கருணை என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
இது கரணை ஒரு ரூபா கொடுக்கணும். இதான் கரணை,
ஆ.
இதாண்ணா கரணை.
இது ஒரு கருணை.
ஆமாண்ணா
இது குட்டை நேப்பியரா?
ஆமாண்ணா. இது குட்டை நேப்பியர்.
ம்.
இது இப்போ ஒரு ஒன்றரை மாதம் தானே ஆகுது அறுத்து, அதனால இது இருக்கு.
ம். சரி
இது வந்து சு சுவீட்டு கரணைன்னு சொல்லுவாங்க.
சரி.
பார்த்துக்கிட்டேன்னா இதானே கரணை.
ம்
இது ஏக்கருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் கன்று எட்டாயிரம் கன்று நடணும்ண்ணா. இது எந்த மண்ணுக்கு வேணாலும் வரும்.
ம். வரும். இது அறுவடை நாள் சொல்லுங்களேன்.
ஆமாம், அறுபது நாளும் ஃபஸ்ட்டு முப்பது மூணு மாதம்னா அப்புறம்லாம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு.
ம். ஆ. நேப்பியர்.
இது பார்த்தீங்கன்னா இது சூப்பர் நேப்பியர்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பன்னெண்டாயிரம் கன்று தேவைப்படும்ண்ணா.
ஆ. ஏப்பா நல்லா உயரமாக இருக்க.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை நாள் வளர்ந்தது?
இது வந்து மூணு மாதம் ஆனதுண்ணா.
ஆ.
விதை கரணைக்காக நம்ம விட்ருக்கோம். இது இந்த மாரி வெட்டி போடக்கூடாது, கொஞ்சம் ஆறு அடியில் அறுத்து போடணும்ண்ணா.
விட்டு வச்சுருக்கீங்க. அறுத்து போடணும். இது கருணை என்ன விலைக்கு?
அறுத்து இது கரணை எண்பது பைசாங்கிற. அடுத்தது இதில் மூணு ரகம் வச்சுருக்கோம்னா.
சூப்பர் நேப்பியரில் மூணு ரகமா?
ஆமாம், இது மக்காசோள நேப்பியர்னு ஒன்று.
சரி.
இதில் மக் இது மக்காசோள நேப்பியர் கொஞ்சம் அந்த சூப்பர் நேப்பியரோட தண்டு கொஞ்சம் இது நல்லா வளைஞ்சிருக்கும்ண்ணா.
ம். ம்
இது இதனோட இது பார்த்தீங்கன்னா மக்காசோளோட லீஃப் மாதிரியே இருக்கும்,
ம்.
கோடு கோடாக இருக்கும் பண்ண. மக்காசோளத்துலையும் இதே மாதிரி தான் இருக்கும். மக்காசோளம் நம்ம நட்டுருக்கோம்.
ஆ ஆ. ம்.
இது மக்காசோள நேப்பியர்னா.
இது கருணை?
இது கரணை வந்து இது ரெண்டு ஒன்று கொடுக்குறோம்ண்ணா. இது கொஞ்சம் அடுத்து பார்த்தீங்கன்னா இது கோ ஃபைவ்ண்ணா.
சரி. கோ ஃபைவ்.
கோ ஃபைவ் கோ ஃபைவ் இருக்குது.
ம் ம்.
இது ஆமாண்ணா, இது ஒன்று போல் இருக்குது.
எல்லாம் ஒன்று போல தான் இருக்குது.
அந்த குடும்பத்தை அந்த நம்ம சாப்பிட்டு இந்த சாப்பிடும் போது தானே தெரியும், கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ம் ம் ம்.
இது நம்ம நாட்டு ரகம்ண்ணா. கோ ஃபைவ் வந்து கோயம்புத்தூர் அஞ்சு நம்ம நாட்டு ரகம்.
இது கோ ஃபைவ்ங்க நம்ம நாட்டு. ம். இது என்ன விலைக்குண்ணா கொடுக்குறீங்க?
இது ஒரு ரூபாண்ணா.
இது வந்து வேலி மசால் தானே?
ஆமாண்ணா.
இதெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
இது கிலோ கணக்குண்ணா. இது விதை.
ஆ, விதை நீங்கள் கொடுக்குறீங்களா?
ஆமாம், விதை கொடுக்குறோம்.
சரி,
கிலோ இது எழுநூறுவாண்ணா.
வேலி மசால் விதையாக தான் கொடுக்குறீங்க. ஒரு கிலோ எழுநூறுவா.
ஆமாம், விதை தானே எழுநூறுவா.
O F S twenty nine.
Twenty nine. ஆ, Coimbatore இருபத்தொம்பது. இது கோயம்புத்தூர் கண்டுபிடிச்சது.
ம், இதெல்லாம் நல்லா சாப்பிடுமா?
ஆ, சூப்பராக. இது வேஸ்டேஜ் எல்லாம் சாப்பிடும்.
இதை காஞ்சதும் நம்ம பயன்படுத்திக்கலாம்ல கொஞ்சம்?
இது காஞ்சதுக்கு போட்டால் சாப்பிட மாட்டேங்குதுண்ணா.
அப்படியா?
ஆனால் இதில் இந்த சத்து குறைபாடு குறைவாக இருக்கிறதால இது கொஞ்சம் வேணாங்கிறாங்க.
சரி. இது எத்தனை நாள் பயிர், எவ்வளோ நாளில் அறுவடை பண்ணலாம்?
இது ஃபஸ்ட்டு இது மட்டும் ரெண்டு மாதம்னா அப்புறம் இது ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாக இருக்கலாம்ண்ணா.
ம், அறுக்கலாம்.
தர்றாங்க.
இது லைஃப் எப்படின்னா இருக்கும்?
லைஃப் அஞ்சு வருஷம் இருக்குண்ணா.
அஞ்சு வருஷம்.
யூரியா யூரியா யூஸ் படுத்தணும் யூஸ் படுத்தினா கட்டை சுற்றுரும்.
ம்,
இதேமாதிரி இயற்கையாக செஞ்சோம்னா அஞ்சு வருஷம் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இதுதான் ரெடியான முறையில் இருக்குது.
ஆமாம், ரெடியான முறையில் இருக்குது.
சரி, இதெல்லாம் இப்போ வெளியூர்லேருந்து கேட்குறாங்கன்னா எப்படி எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க? எப்படி பண பரிமாற்றம் செய்யணும்?
பணம் இந்த நம்பருக்கு நான் இப்போ ஃபோன் நம்பருக்கு பணம் போட்டுட்டு எனக்கு பேசினா வாட்ஸ்அப் நம்பரு வாட்ஸ்அப் நம்பரும் இந்த நம்பர் தாங்க, கூகுள் பே இந்த நம்பர் தான் போட்டுட்டு அவங்களோட அட்ரஸ் என்னென்ன தேவையோ அதை நம்ம அனுப்பிவிட்டா நம்ம கண்டிப்பாக எம்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் இந்த jinjuva மட்டும் என்ன பண்ணுவோம், எஸ்டி கொரியரில் கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பி விட்ருவோம்.
உங்கள் நம்பருக்கு. ம் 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 இந்த புல் வகைகளெல்லாம் போட்டால் எப்படி மாடு ஆடுகளுக்கான என்ன வகையான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும்?
ஆடு வளர்த்தா அடர் தீவனம் தான் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நம்ம அடர் தீவனம் காசு இருந்தால் போடுவோங்க.
ம்
கண்டிப்பாக அடர் தீவனம் நம்ம கொடுக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி பசுந்தீவனம் போட்டாலும் அடர் தீவனம் போட்டால் காசு வேணும்.
ம் ம்
ஆனால் இந்த மாதிரி பசுந்தீவனம் போட்டால் நம்ம நிலத்திலேயே இருந்து இப்போ நாலு மாசத்துல வளர்றது ஒரு அஞ்சு மாதம் எக்ஸ்ட்ரா கூட ஒரு மாதம் வரும்.
கூட ஒரு மாதம். ம் ம்
கண்டிப்பாக அடர் தீவனம் கொடுத்து தான் ஆடு வளர்க்கணும்னு இல்லை. நம்ம முன்னோர்கள் அப்படி செய்யல.
ம்
இடையில வந்து ஆடு சீக்கிரம் வளரணுங்கிறதுக்காக அடர் தீவனம் போடுறாங்க.
ம்
இந்த பசுந்தீவனம் நம்ம வளர்த்து கொடுத்தோம்னா ஆட்டுக்கு கண்டிப்பாக அடர் தீவனம் கொடுக்காதே அந்த நம்ம பசுந்தீவனத்தை வச்சு ஆடு வளர்க்கலாம். கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூடுதலாகும், அந்த காசு நமக்கு மிச்சமாகுங்க.
வீடியோ பார்த்துட்டு இப்போ உங்களை மாதிரி இயற்கை விவசாயம் செய்ய செய்யணும்னு எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் யாரை சந்திக்கிறதுன்னு தெரில, என்ன மாதிரி ஐடியா கேட்குறதுன்னு தெரில, எப்படி அதை நிலத்தை டெவலப் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு உங்கள் நான் உங்கள் அலைபேசியில் கூப்பிட்டா நீங்கள் சொல்லலாமா?
ம் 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 ஆமாம், நான் சொல்லுவேன்னா அதுவும் இப்போ நிறைய இருக்குது.
ம்
யூடியூப்லேயே நீங்கள் அடிச்சு பார்த்தாலும் தெரியும்.
ம்
நம்ம ஒரு இருக்காரு சுபாஷ் பாலேக்கர், மகாராஷ்டிராவில் சுபாஷ் பாலேக்கர் இருக்காரு.
ம்
அவருக்கு அந்த பசுமை கடன் ஒன்று இருக்கு.
ம்
பசுமை கடன் மா மாதத்துக்கு ரெண்டு டைம் வருது. அதை வாங்கி படித்தாவே ஓரளவுக்கு புரியும். நம்ம யூடியூப்லேயும் பார்த்துக்கலாம், நம்மளையும் தொடர்பு கொண்டா நம்மளும் சொல்லுவோம்.
சொல்லிக் கொடுங்க. உங்கள் தோட்டத்தை பார்த்துட்டு எனக்கு கருணை வேணும்னு நான் கேட்டுட்டேன்.
ம்
இதை எப்படி நடுதல், எத்தனை முறையில் நடுதல், என்னென்ன உரங்கள் போடணும், எப்படி வளர்க்கணும், எத்தனை நாளில் அறுவடை பண்ணலாம்?
ம் அப்படின்னா முதன்மையாக நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பண்ணைக்கு நம்ம நட்டும் கொடுத்துருக்கோம்னா எப்படின்னா இன்ஜினியரு படித்தவங்களாம் வராங்க, பெரிய பெரிய ஸ்டாஃபில் இருக்கவங்க வராங்க பண்ணை வைக்கணும்னு.
சரி. ம் ம்
அவங்களுக்கு நம்ம கரணையும் கொடுத்து நம்ம நட்டும் கொடுத்துருக்கோம்னா நட்டு கொடுத்து பராமரிப்பு சொல்லியிருக்கோம்.
ம்
இப்போ இந்த சூப்பர் நேப்பியரை நம்ம
ஓ, நீங்கள் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் ஒன்று ஆர்டர் பண்ணி அனுப்பவும் செய்வீங்க, இல்லை நேரடியாக போய் நட்டும் கொடுத்துருவீங்களா?
ஆமாம் ஆமாம் நட்டும் கொடுத்துருக்கோம்.
எங்கெல்லாம் அப்படி நட்டு கொடுத்துருக்கீங்க, எந்தெந்த ஊருக்கெல்லாம்?
அப்படி நட்டு கொடுத்துருக்கிறத பண்ணை இங்கே நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. காரைக்காலில் பொறையாறுன்னு ஒரு ஊரில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆடு வளர்க்குறாங்க.
சரி
இப்போ நாம் ஒரு நாலு ஏக்கரில் நட்டாங்க.
சரி. எத்தனை ஏக்கர்லாம் நட்டு கொடுத்தீங்க? ம். என்ன என்ன புல் கொண்டு போனீங்க?
நாலு ஏக்கரில் நட்டால் சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பீர், வேலி மசால், சவுண்டல், கோஎஃப்சி டுவெண்ட்டி நைனு குறை.
ம் ம். எல்லாமே கொண்டு போய் நட்டி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், நட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
கிட்ட ஒரு ஐநூறு ஆடு வளர்க்குறாங்க. அதேமாதிரி திருப்பத்தூரில் ஒரு டாக்டருக்கு போய் நட்டு கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
அவங்களும் இதேமாதிரி நம்
ஏன்னா நிறைய பேர் இடத்த இப்போ வாங்கி போட்டிருக்காங்க.
ஆ
எப்படி அதை நட்டு எப்படி பராமரித்து வளர்க்கணும்னு தான் தெரியாமல் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் கரணையை இப்போ சூப்பர் நேப்பியர் கரணையை மேலே இங்கேயும் நடட்டா வராது.
ஆ. ம்
மேலே எப்படியோ மேலே அப்படி நடணும்.
ம்.
இப்போ நம்ம அதுக்கு தான் என்ன சொல்லிடுறோம்னா கரும்பு மாதிரி நட சொல்லிடுறோம். கரும்பு மாதிரி நட்டால் ஈவனாக வந்துடும்.
ஆ ம். இந்த ஆடு மாடு இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடர் தீவனத்தை விலைக்கு தான் வாங்கி போட்டு ஆடு மாடுகளை வளர்க்கணும் அப்படிங்கிற நிலைமை இப்போ மாறிக்கிட்டே வருது. அதை தவிர்க்கணும்னா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஆடு மாடுகளுக்கு தேவையான புல்களை நம்ம பயிர் செஞ்சுக்கிட்டா அந்த செலவுகளை நம்ம குறைக்கலாம். இப்போ உங்களுக்கு இடங்கள் வசதி இருக்குது, அதில் அந்த கரணைகள்லாம் நட்டணும், இல்லை நட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க சாரை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. அவங்க விற்கிறது மட்டும் இல்லாமல் அந்த கரணைகளை உங்களுக்கு கொண்டு வந்து நட்டு பராமரித்து கொடுத்துருவாங்க. மீண்டும் இன்னொரு நல்ல தகவலோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.